அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நன்னாரி சர்பத்தி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 2 கிளாஸ் எடுத்துக்கலாம். அதில் 1/4 கிளாஸ் அளவுக்கு நன்னாரி எசன்ஸ் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டுக்கும் பாதி பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பாதாம் பிசின் ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். சப்ஜா விதையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். 10 நிமிஷம் முன்னாடியே சப்ஜா விதை ஊற வச்சுருக்கேன். இப்போ ரெண்டுலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் கலந்துக்கலாம். பாதாம் பிசின் ஒரு ஸ்பூன் கலந்துக்கலாம். சப்ஜா விதையும் ஒவ்வொரு ஸ்பூன் கலந்துக்கலாம். பாதாம் பிசின் சப்ஜா விதை உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. சாப்பிடும்போது உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எசன்ஸ் அடியில் இருக்கும், நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நன்னாரி சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.